ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 180. ஓம் ஈசிதாகில தேவாய நமகே. தேவர்கள் யாவரும் பணியும் தெய்வத்திற்கு நமஸ்காரம். பகவான் வாசுதேவனே ஸ்ரீமன் நாராயணனே முழு முதற் கடவுள். அவருடைய நாபிக்கமலத்திலிருந்தே பிரம்மா தோன்றினார். பிரம்மா மற்ற எல்லா படைப்புகளையும் தோற்றுவித்தார். மனிதர்கள், தேவர்கள், கந்தர்வர்கள், அசுரர்கள், மிருகங்கள், பட்சிகள், பாம்பு முதலிய நாகங்கள், அவற்றைத் தவிர மலைகள், நதிகள் என எல்லாவற்றையும் பிரம்மன் படைத்தார். பகவான் ஒரு சமயம் தாமே பிரம்மாவாக இருந்து படைத்ததாகவும், விஷ்ணுவாக இருந்து காத்ததாகவும், சிவனாக இருந்து லயம் பெற செய்ததாகவும் கூறியுள்ளார். ஆகவே பிரம்மா, விஷ்ணு, சிவபேதங்கள் கிடையாது. ஆனால் படைக்கப்பட்ட தேவர்களும் அவ்வப்போது அசுரர்களால் பாதிக்கப்படும் போது பிரம்மாவை முன்னிட்டு கொண்ட தேவாதி தேவனான ஒரே தெய்வமான ஸ்ரீமன் நாராயணனை சரணடைகிறார்கள். ஸ்ரீ சாய்பாபா தம்முள் ஹரி இறங்கிவிட்டதாக கூறுகிறார். தாம் உடல் அல்ல பிரம்மஸ்வரூபம் என்பதை அவ்வப்போது எடுத்துரைக்கிறார். ஆகவே அவரை தேவர்கள் பணியக்கூடியவராக சொல்லப்பட்டுள்ளது. பகல் மாலை ஆரத்தி பாடல்களில் வரும் நமஸ்கார அஷ்டகத்திலும் தேவர்களும் முனிவர்களும் பணியும் பாதங்கள் உடையவரே என பாபா துதிக்கப்பட்டு உள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.